தபால் மூல வாக்களிப்பு இன்று முதல் ஆரம்பம். சந்தேகத்துக்கு இடமான வகையில் தலைக்கவசம் அணிந்திருந்தால் சோதனை செய்ய போலீசாருக்கு அனுமதி. பாடசாலை மாணவர்களுக்கான போசாக்கு உணவு தொடர்ந்தும் வழங்க திட்டம். யாழ் YouTuber கிருஷ்ணா தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று முதல் ஆரம்பமாக உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இன்றுடன் ஏப்ரல் இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய திகதிகளிலும் தபால் மூல வாக்குகளை அளிப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசு நிறுவனங்கள், போலீசார், முப்படைகள், பாடசாலை, கூட்டுத்தாபனங்கள் மற்றும் அரசியல் அமைப்பு சபை உள்ளிட்ட அனைத்து நிறுவனங்களின் தபால் மூல வாக்கு விண்ணப்பதாரர்கள் இந்த நான்கு நாட்களில் தங்கள் தபால் மூல வாக்குகளை பதிவு செய்ய வாய்ப்பு கிடைக்கும். இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக ஆறு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரத்து நானூற்று தொண்ணூற்று ஐந்து விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தபால் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கான நேரம் மேலும் நீடிக்கப்பட மாட்டாது என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். முகத்தை முழுமையாக மறைக்கும் பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்திருப்பவர்களை உன்னிப்பாக கண்காணித்து ஆய்வு செய்யுமாறு போலீஸ் தலைமையகம் அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. துப்பாக்கிச்சூடு மற்றும் கொலை உள்ளிட்ட கடுமையான குற்ற சம்பவங்களை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதில் சந்தேக நபர்கள் தங்கள் அடையாளங்களை மறைக்க முழு முக கவசங்களை பயன்படுத்தியுள்ளனர். சட்டவிரோத நடவடிக்கைகளின் போது அடையாளம் காணப்படுவதை தவிர்க்க குற்றவாளிகள் இவ்வாறான உபகரணங்களை பயன்படுத்தும் போக்கு அதிகரித்து வருவதை இந்த சம்பவங்கள் எடுத்துக்காட்டுவதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் மற்றும் பின்னால் பயணிப்பவர்கள் இருவருக்கும் தலைக்கவசம் அணிவது ஒரு சட்டப்பூர்வ தேவை என்றாலும் அதன் நோக்கம் கண்டிப்பாக சாலை பாதுகாப்பிற்காகவே என்பதை போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். இதன்படி தனிநபர்கள் தேவையில்லாமல் தலைக்கவசம் அணிந்திருப்பதை கண்டால், குறிப்பாக அவர்கள் மோட்டார் சைக்கிள்களில் செல்லாத போது அல்லது சந்தேகத்துக்கிடமான முறையில் செயல்படுவது போல் தோன்றினால் அதிகாரிகள் சோதனை செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் குற்றங்களை தடுப்பதற்கும் அத்தகைய நபர்களையும் அவர்களின் அனைத்து உடைமைகளையும் ஆய்வு செய்ய அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று போலீஸ் தலைமையகம் வலியுறுத்தியுள்ளது. சமூக பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக பொதுமக்கள் போலீசாரின் முயற்சிகளுக்கு ஒத்துழைக்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள்.
பாடசாலை மாணவர்களுக்கு போசாக்கு உணவை வழங்கும் திட்டத்தை தொடர்ந்தும் செயல்படுத்த அரசாங்கம் கொள்கை முடிவை எடுத்துள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்க தெரிவித்தார். குறித்த திட்டத்தில் ஈடுபட்டுள்ள அனைத்து பங்குதாரர்களுடனும் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டார். பாடசாலை மாணவர்களிடையே இரத்த சோகையை குறைக்கும் நோக்கில் உலக உணவு திட்டத்தின் உதவியுடன் போசாக்கான உணவுகளை வழங்கும் திட்டம் அமுல்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக பாடசாலை மாணவர்களிடையே ஏற்படும் இரத்த சோகையை நீக்க இரும்பு சத்து மற்றும் போலிக் அமிலத்துடன் தயாரிக்கப்படும் செறிவூட்டப்பட்ட அரிசி பாடசாலை மாணவர்களின் மதிய உணவில் இந்த திட்டத்தின் சேர்க்கப்படும். யாழ்ப்பாண YouTuber கிருஷ்ணாவை பிணையில் செல்வதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த YouTuber கிருஷ்ணாவின் வழக்கு விசாரணை நேற்று நீதிமன்றத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த பிணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியை சேர்ந்த இளைஞன் ஒருவர் வறியவர்களுக்கு உதவி செய்வதாக புலம்பெயர் தமிழர்களிடம் நிதியினை பெற்று அதனூடாக உதவி செய்வது போன்ற காணொலிகளை தனது யூடியூப் தளத்தில் பதிவேற்றி வந்துள்ளார். பெண்ணொருவரை அவமானப்படுத்துவது போன்று பேசி காணொலியொன்று வெளிவந்த நிலையில் அது சர்ச்சையாக மாறியிருந்தது. அத்தோடு இந்த விடயமானது நாடாளுமன்ற அமர்வில் கூட பெரும் பேசு பொருளாக மாறியது. இந்த நிலையில் சர்ச்சையான காணொலியில் உள்ள குடும்பத்தின் வீட்டுக்கு YouTuber வந்திருந்த வேளை ஊரவர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். இதனையடுத்து சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கிருஷ்ணா மீது மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அவரது விளக்கமறியல் திகதிகள் நிறைவுற்ற நிலையில் தொடர்ச்சியாக மூன்று தடவைகள் வழக்கு நீதிமன்றத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதும் அவருக்கு பிணை மறுக்கப்பட்டு தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இவ்வாறான சூழ்நிலையில் நேற்றைய தினம் விளக்கமறியல் திகதி நிறைவுற்றுள்ளதை அடுத்து மல்லாகம் நீதிமன்றத்தில் அவரை முற்படுத்திய வேளை அவரை பிணையில் செல்வதற்கு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. தெல்லிப்பளை வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவினுள் அத்துமீறி நுழைந்து பெண்ணொருவர் உள்ளிட்ட இருவர் அடாவடியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதில் காவல்துறையினர் அசம்பந்தமாக செயற்படுவதாகவும் வைத்தியசாலையில் உள்ள வைத்தியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, காங்கேசன்துறை பகுதியில் இருக்கும் நபரொருவரின் உறவினர் சுகவீனம் காரணமாக தெல்லிப்பளை வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு வைத்தியசாலையில் சிகிச்சை வழங்கப்பட்டு வந்த வேளை குறித்த நபரின் மகன் மற்றும் அவரது உதவியாளரான பெண்ணொருவரும் அவசர சிகிச்சை பிரிவினுள் நுழைந்து நோயாளியை தனியார் வைத்தியசாலைக்கு உடனடியாக மாற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளனர்.
உரிய நடைமுறைகளை பின்பற்றியே நோயாளிகளை மாற்ற முடியும் எனவும் குறித்த வைத்தியசாலையிலிருந்து நோயாளர் காவு வண்டியை நோயாளி சார்பிலானவர்கள் வரவழைத்து அழைத்து செல்ல வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறி குறித்த பெண் வைத்தியர்களை தாக்க முற்பட்டுள்ளார். அதன்போது வைத்தியர்கள் ஒருவர் மாத்திரமே அவசர சிகிச்சை பிரிவில் நோயாளரை பார்வையிட அனுமதி என கூறி உதவியாளர் என கூறி வந்த பெண்ணை வெளியே செல்லுமாறு பணித்துள்ளனர். அதற்கு அந்த பெண் வைத்தியர்களை தகாத வார்த்தைகளால் திட்டி தமக்குள்ள அரசியல் செல்வாக்கினை பயன்படுத்தி உங்கள் அனைவருக்கும் நடவடிக்கை எடுப்பேன் என கூறி மிரட்டியுள்ளார். அத்தோடு வைத்தியர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததுடன் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் முகமாக நடந்து கொண்டுள்ளார். மேலும் வைத்தியசாலையின் செயற்பாடுகளுக்கும் இடையூறு விளைவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சம்பவம் தொடர்பில் தெல்லிப்பளை காவல் நிலையத்துக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்து குறித்த பெண் மற்றும் அவருடன் சென்ற நபரை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுக்காது காவல்துறையினர் தொடர்ந்து அசம்பந்தமாக செயற்பட்டு வருவதாக வைத்தியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வடக்குக்கு பொறுப்பான காவல் உயர் அதிகாரிகளுடன் செல்வாக்குமிக்க நபராக உள்ளதால் குறித்த பெண்ணை காவல்துறையினர் கைது செய்வதனை தடுக்கும் வகையில் தெல்லிப்பளை காவல்துறையினருக்கு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊழலற்ற அரசாங்கம் என கூறி வரும் தேசிய மக்கள் சக்தியினர் இவ்வாறு உள்ளூர்களில் ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தின் பெயரை பயன்படுத்தி சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.